இன்றைய பிரார்த்தனை. சுருக்கமான சிலுவை பாதை. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவின் பாடுகளை நினைத்து நம் வாழ்வின் சவால்களை எதிர்கொள்ள பலம் பெறுவோம். இன்றைய உலகில் நாம் சந்திக்கும் போராட்டங்களோடு இயேசுவின் பாடுகளை இணைத்து சிந்திப்போம். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் செய்கிறோம். அதேனென்றால் உமது பாரமான திருச்சிலுவையாலே உலகத்தை மீட்டு இரட்சித்தீர். முதலாம் நிலை. இயேசுவை பிலாத்து சாவுக்கு தீர்ப்பிடுகிறார். சிந்தனை. இன்றைய உலகில் நாமும் அநீதியான தீர்ப்புகளுக்கு உள்ளாகிறோம். பணிச்சூழலில் தவறான குற்றச்சாட்டுகள், சமூக ஊடகங்களில் அவதூறுகள், குடும்பத்தில் தவறான புரிதல்கள், இவையெல்லாம் நம்மை வேதனைக்குள்ளாக்குகின்றன. ஜெபம். அன்பு இயேசுவே, அநீதியான தீர்ப்புகளை நீர் அமைதியாக ஏற்றுக்கொண்டதைப் போல, நானும் என் வாழ்வில் எதிர்கொள்ளும் அநீதிகளை பொறுமையுடன் எதிர்கொள்ள எனக்கு அருள் தாரும். உண்மையின் ஒளியில் நான் நடக்க துணை நில்லும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. இரண்டாம் நிலை. இயேசுவின் தோள் மேல் சிலுவையைச் சுமத்துகிறார்கள். சிந்தனை. நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் சுமைகள் உண்டு. பொருளாதார நெருக்கடிகள், குடும்ப பிரச்சனைகள், உடல்நல குறைபாடுகள், வேலை அழுத்தம், தனிமை, இவை நம்மை நசுக்குகின்றன. ஜெபம். சிலுவையின் சுமையை ஏற்றுக்கொண்ட இயேசுவே, என் வாழ்வின் சுமைகளை தாங்கிக் கொள்ள எனக்கு வலிமை தாரும். இன்றைய டிஜிட்டல் உலகின் அழுத்தங்கள், தொடர்ந்து வரும் செய்திகளின் பாரம், மாறிவரும் வாழ்க்கை முறையின் சவால்கள், இவற்றை எதிர்கொள்ள உமது அருளை வேண்டுகிறேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. மூன்றாம் நிலை. இயேசு முதன்முறையாக கீழே விழுகிறார். சிந்தனை. நம் வாழ்விலும் பல தடவைகள் தோல்விகளை சந்திக்கிறோம். தேர்வில் தோல்வி, நோய், வேலை இழப்பு, உறவுகளில் முறிவு, இவை நம்மை தரைமட்டமாக்குகின்றன. ஒவ்வொரு தோல்வியும் நம்மை உடைக்கிறது.
ஜெபம். என் இயேசுவே, உம் வீழ்ச்சியிலும் எழுந்து நடந்ததைப் போல நானும் என் தோல்விகளிலிருந்து மீண்டெழ வரம் தாரும். இன்றைய போட்டி நிறைந்த உலகில் ஒவ்வொரு வீழ்ச்சியும் பெரும் தோல்வியாக உணரப்படுகிறது. எனது வீழ்ச்சிகளில் இருந்து கற்றுக்கொண்டு மீண்டும் துணிந்து எழுந்து செல்ல உதவுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. நான்காம் நிலை. இயேசு தம் தாயை சந்திக்கிறார். சிந்தனை. இன்றைய உலகில் குடும்ப உறவுகள் பல்வேறு சவால்களை எதிர்கொள்கின்றன. தொலைதூர வேலைகள், குடும்பத்தினரை பிரிந்திருக்கும் நிலை, பெற்றோர்கள் பிள்ளைகளின் துன்பத்தை பார்க்கும் வேதனை, முதியோரை கவனிக்கும் சவால்கள். ஜெபம். அன்னை மரியாவே, நீங்கள் உங்கள் மகனின் துன்பத்தை பார்த்த வேதனையில் நாங்கள் எங்கள் குடும்ப உறவுகளில் சந்திக்கும் சவால்களை புரிந்து கொள்கிறீர்கள். எங்கள் குடும்பங்களை காத்து அன்பின் பிணைப்பை வலுப்படுத்த உதவுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஐந்தாம் நிலை. சிலுவையை சுமக்க சீமோன் உதவுகிறார். சிந்தனை. மற்றவர்களின் சுமைகளை பகிர்ந்து கொள்வது எவ்வளவு முக்கியம். இன்றைய தனிமையான வாழ்க்கையில் பலர் தங்கள் பிரச்சனைகளை தனியாகவே எதிர்கொள்கின்றனர். உதவும் கரங்களை தேடுகிறார்கள். ஜெபம். இயேசுவே, என்னைச் சுற்றியுள்ளவர்களின் துன்பங்களை பார்க்கும் கண்களையும் அவர்களின் சுமைகளை பகிர்ந்து கொள்ளும் இதயத்தையும் எனக்கு தாரும். இன்றைய தனிமையான உலகில் மனநல பிரச்சனைகள், தற்கொலை எண்ணங்கள், வறுமை இதெல்லாம் மக்களை அழுத்துகின்றன. பிறரின் சுமைகளை பகிர்ந்து கொள்ளும் சீமோனாக என்னை மாற்றுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆறாம் நிலை. வெரோனிகா இயேசுவின் முகத்தை துடைக்கிறார். சிந்தனை. இரக்கத்தின் செயல்கள் எவ்வளவு அழகானவை. இன்றைய வேகமான உலகில் நாம் அடிக்கடி மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டும் காணாதது போல் கடந்து செல்கிறோம். ஒரு சிறிய செயல் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, வெரோனிக்காவைப் போல் துணிவுடன் நான் பிறருக்கு உதவும் இதயத்தை எனக்கு தாரும். இன்றைய வீட்டற்றோர், அகதிகள், ஒதுக்கப்பட்டவர்கள், மனநோயாளிகள் இவர்களை நான் கண்டு காணாமல் இருக்காமல் அவர்களுக்கு உதவும் கரங்களாக என்னை மாற்றுங்கள். சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிப்பதோடு மட்டுமல்லாமல் செயலிலும் உதவி செய்ய என்னை வழிநடத்துங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஏழாம் நிலை. இரண்டாம் முறையாக இயேசு கீழே விழுகிறார். சிந்தனை. மீண்டும் விழுந்தாலும் மீண்டும் எழுகிறார் இயேசு. நம் வாழ்விலும் தொடர்ச்சியான தோல்விகள், முயற்சித்தும் வெற்றி பெற முடியாத சூழல்கள், திரும்ப திரும்ப வரும் சோதனைகள், மீளாத நோய்கள் இவை நம்மை உடைக்கின்றன. ஜெபம். எனது இயேசுவே, மீண்டும் விழுந்தாலும் எழுந்து நடந்த உமது உறுதியை எனக்கும் தாரும். இன்றைய உலகில் மன அழுத்தம், பதற்றம், நம்பிக்கையின்மை நம்மை அடிக்கடி வீழ்த்துகின்றன. நான் விழுந்தபோதெல்லாம் மீண்டும் எழுந்து நடக்க உமது அருளை தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. எட்டாம் நிலை. இயேசு எருசலேம் மகளிருக்கு ஆறுதல் கூறுகிறார். சிந்தனை. தன் துன்பத்திலும் மற்றவர்களை நினைக்கும் இயேசுவின் அன்பு. இன்றைய உலகில் நம் குழந்தைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், காலநிலை மாற்றம், போர்கள், வன்முறை, போதைப்பொருள், இணைய பாதுகாப்பின்மை, உளவியல் பிரச்சனைகள் இவை நம்மை கவலைக்குள்ளாக்குகின்றன. ஜெபம். அன்பு இயேசுவே, இன்றைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக நான் மன்றாடுகிறேன். அவர்கள் வாழப்போகும் உலகை அமைதியானதாக, பாதுகாப்பானதாக மாற்ற என்னால் இயன்றதைச் செய்ய துணை நில்லும். சமூக ஊடகங்களால் பாதிக்கப்படும் இளைஞர்கள், வன்முறையால் துன்புறும் குழந்தைகள், உளவியல் நெருக்கடிகளை எதிர்கொள்ளும் இளம் தலைமுறையினர் இவர்களை காத்தருளும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஒன்பதாம் நிலை. இயேசு மூன்றாம் முறையாக கீழே விழுகிறார். சிந்தனை. மூன்றாம் முறையாக விழுந்தாலும் இயேசு மீண்டும் எழுகிறார். பல தோல்விகளுக்குப் பின்னும் முயற்சியை கைவிடாமல் தொடர்வது எவ்வளவு கடினம். நீண்டகால நோய்கள், குணப்படுத்த முடியாத பிரச்சனைகள், தீராத உறவு பிரச்சனைகள், இவை நம்மை முற்றிலும் களைப்படையச் செய்கின்றன. ஜெபம். அன்பு இயேசுவே, மூன்றாம் முறையாக விழுந்தாலும் எழுந்த உமது உறுதியை எனக்கு தாரும். இன்றைய உலகில் மனநல பிரச்சனைகள், தற்கொலை எண்ணங்கள், நம்பிக்கையின்மை இவை பலரை ஆட்கொள்கின்றன. நான் எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நடக்க உதவுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 10ஆம் நிலை. இயேசுவின் ஆடைகளை களைகிறார்கள். சிந்தனை. மனிதனின் கண்ணியத்தை பறிக்கும் செயல்கள் எவ்வளவு வேதனையானவை. இன்றைய உலகில் தனியுரிமை மீறல்கள், இணையத்தில் அனுமதியின்றி பரப்பப்படும் தகவல்கள், குற்றங்கள், வன்கொடுமை இவை நம் கண்ணியத்தை சிதைக்கின்றன. ஜெபம். அன்பு இயேசுவே, உமது ஆடைகள் உரிக்கப்பட்ட அவமானத்தை நீர் தாங்கிக் கொண்டதைப் போல என் வாழ்வில் கண்ணியம் பறிக்கப்படும் சூழல்களை எதிர்கொள்ள எனக்கு பலம் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 11ஆம் நிலை. இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள். சிந்தனை. மனிதர்கள் செய்யும் கொடுமைகளின் உச்சகட்டம். இன்றைய உலகில் வன்முறைகள், போர்கள், பயங்கரவாதம், இனப்படுகொலைகள், கொடூரமான துன்புறுத்தல்கள் இவை அப்பாவி மக்களை பாதிக்கின்றன. ஜெபம். அன்பு இயேசுவே, உமது கைகளிலும் கால்களிலும் ஆணிகள் அடிக்கப்பட்ட வேதனையை நீர் தாங்கினீர். இன்றைய உலகின் வன்முறைகளால் பாதிக்கப்படும் அனைவருக்கும் ஆறுதல் அளியுங்கள். அமைதி, சகிப்புத்தன்மை, மற்றவர் மீதான மரியாதை ஆகியவற்றை மக்கள் மனதில் விதையுங்கள். பொறுமையற்ற, வெறுப்பு நிறைந்த சமூகத்தில் அன்பின் விதைகளை விதைக்க எங்களுக்கு அருள் தாரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் விடுகிறார். சிந்தனை. இறுதி நேரத்திலும் மன்னிப்பும் அன்பும். இன்றைய உலகில் இறுதி நேரங்களில் தனிமையில் இறக்கும் மக்கள், கொரோனா காலத்தில் குடும்பத்தினரை பிரிந்து இறந்தவர்கள், இறுதி நேரத்தில் ஆறுதல் தேடும் மனிதர்கள். ஜெபம். அன்பு இயேசுவே, சிலுவையில் உமது இறுதி நேரத்திலும் நீர் காட்டிய அன்பும் மன்னிப்பும் எங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கட்டும். இறக்கும் தருவாயில் இருப்பவர்களுக்கு ஆறுதல் அளியுங்கள். இறுதி நேரங்களில் தனிமையில் இருப்பவர்களுக்கு துணையாக இருக்க எங்களை அழையுங்கள். மரணத்தின் முகத்தில் வாழ்வின் அர்த்தத்தை உணர எங்களுக்கு கற்றுத்தாருங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 13ஆம் நிலை. இயேசு அன்னை மரியாவின் மடியில். சிந்தனை. அன்பானவர்களை இழந்த துயரம். இன்றைய உலகில் நோய், விபத்து, இயற்கை பேரழிவுகள், கொரோனா, போர்கள் இவற்றால் அன்புக்குரியவர்களை இழக்கும் துயரம் பலரை வாட்டுகிறது. ஜெபம். அன்னை மரியாவே, உங்கள் மகனின் உடலைச் சுமந்த வேதனையில் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களின் துயரத்தை நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். இன்று துக்கத்தில் வாடுபவர்களுக்கு ஆறுதல் அளியுங்கள். இழப்பின் வேதனையிலிருந்து மீண்டெழ எங்களுக்கு துணை நில்லுங்கள். ஏற்றுக்கொள்ள முடியாத இழப்புகளை எதிர்கொள்ளும் குடும்பங்களுக்கு உமது அன்பை காட்டுங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. 14ஆம் நிலை. இயேசுவின் உடலை கல்லறையில் அடக்கம் செய்கிறார்கள். சிந்தனை. முடிவு போலத் தோன்றும் தருணங்கள். இன்றைய உலகில் நம்பிக்கையற்ற தருணங்கள், முடிவில்லாத போராட்டங்கள், கடந்து செல்ல முடியாத இருள், இவை நம்மை சோர்வடையச் செய்கின்றன.
ஜெபம். அன்பு இயேசுவே, கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட உமது 3 நாட்கள் இருளிலும் புதிய வாழ்வின் நம்பிக்கை மறைந்திருந்தது. இன்றைய உலகில் நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புதிய தொடக்கத்தின் வாக்குறுதியை உணர்த்துங்கள். வறுமை, போர், நோய், சுற்றுச்சூழல் சீரழிவு, விரக்தி இவற்றினால் நம்பிக்கை இழந்தவர்களுக்கு புதிய நாளின் நம்பிக்கையை வழங்குங்கள். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும். மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. ஆமென். பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. பொறுத்தருளும் கர்த்தாவே, உமது ஜனத்தின் பாவங்களை பொறுத்தருளும். என்றென்றும் எங்கள் மேல் கோபமாய் ராதையும் சுவாமி. ஆண்டவரே, சிலுவைப்பாதையின் தியானத்தின் வழியாக இன்றைய காலத்தின் சவால்களை உமது பாடுகளோடு இணைத்து சிந்திக்க எங்களுக்கு அருள் புரிந்தீர். உமது சிலுவைப்பாதை நம்பிக்கையில்லாத இருளில் நாங்கள் ஒளியை காண உதவுகிறது. இன்றைய உலகின் அனைத்து சவால்களையும் உமது சிலுவையின் ஒளியில் காண்பதற்கும் உயிர்ப்பின் நம்பிக்கையில் வாழ்வதற்கும் எங்களுக்கு அருள் தாரும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.